நண்பர்களே, திடீரென இந்தியா வங்காள விரிகுடாவில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து பகுதியை அறிவித்தது. நீளத்தில் மூன்று ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை விரிந்து கிடக்கும் அந்த நோ என்ட்ரி வலயம் உலகம் முழுக்க கவனத்தை இந்தியாவை நோக்கி இழுத்தது. இந்தியாவின் மஹாகாள் என பெயரிடப்பட்ட ரகசிய ஆயுதப் பரிசோதனைக்கு சைகை கொடுக்கப்பட்ட அந்த நொடியில் அமெரிக்கா உடனடியாக தனது மேம்பட்ட உளவு விமானங்களையும் கடல்சார் கண்காணிப்பு வசதிகளையும் இயக்கத்தில் போட்டது. இதற்கொப்பியன் சீனாவின் யுவான் வாங் எனப்படும் கண்காணிப்பு கப்பல்களில் ஒன்றான அந்த புகழ்கெட்ட ஐந்தாவது கப்பல் மீண்டும் இந்திய பெருங்கடலில் நுழைந்தது. இவ்வளவு பேரரசுகளையே அலைக்கழிக்க வைத்த மஹாகாள் என்றால் என்ன? அந்த மர்மத்தை திறப்பதற்கு முன்னர் நீங்கள் இந்தியராக இருப்பதில் பெருமை கொள்கிறீர்களெனில் உங்கள் மனத்தில் ஒரு ஜெய் ஹிந்த் எழுப்பிக் கொண்டு இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். ஏனெனில் இது ஒரு சாதாரண ஏவுகணை சோதனை அல்ல. எதிரிகளின் இரவுகளை விழித்திருக்கும் அளவுக்கு இந்தியாவின் அழுத்தத் தாளத்தை உலகம் முன் காட்டும் தருணம். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். முதல்வதாக நோட்டம், அதாவது எயார்மேன்களுக்கு அறிவிப்பு என்பது இலகுவான அறிவிப்பு அல்ல. ஒரு நாடு இத்தனை பெரிய பரப்பை தற்காலிகமாக விமானங்களுக்கு த தடைப்பகுதியாக அறிவிக்கும் போது அங்கே ஒரு பெரும் நிகழ்வு நிச்சயம் நடக்கிறது என்ற செய்தியே உலகத்திற்கு அனுப்பப்படுகிறது. அதேபோல் அக்டோபர் மாதம் பதினைந்து முதல் பதினேழு வரை இந்தியா வெளியிட்ட அறிவிப்பில் வங்காள விரிகுடாவில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து தொடங்கி ஆரம்பத்தில் இரண்டு ஆயிரத்து ஐநூற்று இருபது கிலோமீட்டர், பின்னர் நேரடியாக மூன்று ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை விளிம்புகள் நீட்டிக்கப்பட்டன. மூன்று ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் என்றால் என்ன அளவு தெரியுமா? அது இந்தியப் பெருங்கடலின் அகலத்தையே தழுவும். இந்திய துணைக்கண்டத்தின் கிழக்கிலிருந்து ஆப்பிரிக்கக் கரையோரம் வரை, மேலும் தென்கிழக்கு ஆசியாவின் ஆழ்கடல்கள் வரை விரியும் ஒரு மாபெரும் வளைவு.
அந்த அளவிலான வலயத்தில் நிற்கத் தகுந்தது ஒரே ஒரு வகை ஆயுதமே. அதன் பெயர் கேட்டாலே எதிரியின் மூச்சு தடுமாறும். அதை இந்தியாவின் அக்னி வரிசை கண்டாந்தர பாலிஸ்டிக் ஏவுகணையின் ஐந்தாவது தலைமுறை என்று பாதுகாப்பு நிபுணர்கள் வாசிக்கிறார்கள். அக்னி ஐந்தின் சமீபத்திய வெற்றிகரமான சோதனை இந்தியா வெறும் ஆயுதத்தை துப்பாக்கிச் சோதனை செய்ததல்ல. ஏதேனும் எதிரி தன்னை தானே பாதுகாப்பாக நினைத்து உட்காரும் பேரூரின் இதயத்திலேயே இந்தியா துல்லியமாக அடைய முடியும் என்ற உறுதியான அமைச்சுரையை உலகத்திற்கு வாசித்துக் காட்டியது. இந்த ஏவுகணை எம்ஐஆர்கேவி எனப்படும் பல தலைப்பாய்ந்த மறுநுழைவு தொழில்நுட்பத்துடன் வருகிறது. அதன் பொருள், வானில் உயரம் ஏறிய பின் அக்னியின் ஒரே உடலில் இருந்த பல சிறு கருவிகள் தனித்தனியே பிரிந்து தனி தனி இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்க முடியும். கற்பனை செய்யுங்கள், வானில் ஒரு ஏவுகணை பிளந்தது. அதன் கருவிகள் வேட்டை பறவைகளைப் போல தேய்ந்து எதிரியின் பல தளங்களை அதே நொடியில் மூழ்கடித்தது. இதுவே அக்னி ஐந்தின் உண்மை வல்லமை. இந்த ஏவுகணை பூமியின் வளிமண்டலத்தைத் தாண்டி விண்வெளியில் பாய்ந்து பின்னர் மறுநுழைவு செய்து அதீத அதிவேகத்தில், ஒலி வேகத்தை விட பல மடங்கு அதிகமான ஹைப்பர்சோனிக் வேகத்தில் இலக்கை தாக்கும். அதன் உச்ச வேகத்தை விளக்கும்போது ஒலி வேகத்தை இருபத்தைந்துக்கு அண்மையில் இருக்கும் மடங்கு என்று விஞ்ஞானிகள் கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதற்குள் ஒரு மனிதன் கண் இமைக்கும் நேரமே இல்லை. மிக முக்கியமாக இது ரோடு மொபைல், பெரிய ட்ரக் தளத்தில் எடுத்துச் செல்லப்பட்டு நாட்டின் எந்த மூலையிலிருந்தும் தாக்க முடியும். தாக்குதல் எங்கிருந்து வந்தது என்ற கேள்விக்கே பதில் காண முடியாமல் எதிரி தடுமாறும். இந்த அறிவிப்பு வெளியான சற்று பொழுதிலேயே சர்வதேச உளவு வலையமைப்புகள் முழுவீச்சில் இயங்கத் தொடங்கின. அமெரிக்கா தன் மேம்பட்ட கண்காணிப்பு விமானங்களை இந்தியப் பெருங்கடலின் மேல் வானில் விரித்தது. அதைவிட அதிகம் பதட்டமடைந்தது சீனா. சில மாதங்களாக கண்களில் விழாமல் இருந்த அதன் யுவான் வாங் எனும் மிக மேம்பட்ட கண்காணிப்பு கப்பல் திடீரென களத்தில் தோன்றியது. இந்த கப்பல் சாதாரண சோதனை காட்சி பார்ப்பதற்கல்ல, செயற்கைக்கோள் ஏவுதல்களையும் ஏவுகணை விமானப் பாதையையும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்து சென்சார் கண்களால் பின்தொடர்ந்து தரவாக்கும் ஆற்றல் இதற்கு உள்ளது. சீனாவின் கணக்கு புத்தகத்தில் இந்தியாவின் ஏவுகணை தொழில்நுட்ப விவரங்களை மெல்லப் பிடிக்க வேண்டும் என்ற ஆசைதான் அந்த நடவடிக்கை. ஆனால் அடித்தளத்தில் ஒரு உண்மை சத்தமாக ஒலிக்கிறது. அக்னி ஐந்தின் மிக நீண்ட தூர வரம்பு இந்தியாவுக்கு பெய்ஜிங், ஷாங்காய் போன்ற சீன மெகாபாலிசுகளையே சமதண்டமாக பார்க்கும் அளவுக்கு நம்பிக்கை அளிக்கிறது.
பாகிஸ்தான் ஏற்கனவே இந்தியாவின் குறுகிய மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகளின் சுற்றளவில் வாழ்கிறது. இந்த புதிய தலைமுறை சீனாவையே கவலை கொள்ள வைத்துள்ளது. அக்னி வரிசை எப்போது தொடங்கியது? கடந்த நூற்றாண்டின் எண்பதுகள், that is எட்டு பத்துக்கள் காலம். அதிலிருந்து இன்று வரை அக்னி ஒன்று முதல் அக்னி ஐந்து வரை இந்திய விஞ்ஞானிகளின் அயராத உழைப்பும் பார்வையும் அதன் ஒவ்வொரு படியிலும் ஒளிர்கிறது. அக்னி ஒன்றின் வரம்பு ஏழு நூறு முதல் ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர். பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் அனைத்தும் அந்த வரைப்பில் உள்ளன. அக்னி இரண்டின் வரம்பு இரண்டு ஆயிரம் முதல் மூன்று ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர். அக்னி மூன்றின் அடி மூன்று ஆயிரம் முதல் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை நீள்கிறது. அக்னி நான்கின் வில்லை மூன்று ஆயிரத்து ஐநூறு முதல் நான்காயிரம் கிலோமீட்டர் வரை. இன்றைய அக்னி ஐந்தோ ஐயாயிரத்தைக் கடந்த நீண்ட தூரத்தில் இரும்பு கை கொடுக்கத் தயாரானது. இதோடு கதை முடியவில்லை. பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்புகள் இப்போது அக்னி ஆறு என்ற அடுத்த தலைமுறையில் பாடுபடுகின்றன. அதில் வரம்பு எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஐரோப்பாவின் பெரும்பகுதி, அமெரிக்க கண்டத்தின் சில பகுதிகளும் இந்தியாவின் துல்லிய கண்களில் வரலாம். ஆனால் ஒரு அடிப்படை வரி எப்போதும் தெளிவாகவே இருக்கிறது. இந்த ஆயுதங்கள் யாரையும் டியாவதற்கல்ல, போரைத் தடுக்க, அமைதியை உறுதி செய்ய தேவையான தடுப்புச் சக்தி. இதுதான் இந்தியாவின் நிலைப்பாடு. இப்போது இந்த பரிசோதனைகள் எங்கு நடக்கின்றன? ஒடிசா கடற்கரைக்கு அருகில் மிதக்கும் ஒரு சிறிய தீவு, அப்துல் கலாம் தீவு, முன்னர் வீலர் தீவு என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் missile man doctor A P J Abdul கலாமின் பெயரைச் சுமக்கும் அந்த தீவு இந்தியாவின் மிகவும் ரகசியமான ஏவுகணை சோதனைத் தளம். அங்கே பறக்கும் ஒவ்வொரு நெருப்பு அம்பும் சுயநம்பிக்கை என்ற ஒரு சொல்லைத்தான் வானத்தில் எழுதுகிறது. இந்தியாவின் இன்றைய வழிமுறை வெறும் ஆயுதப் பட்டியலால் அளவிட முடியாதது. ரோடு மொபைல் ஏற்பாடுகள், தாழ்வான தாடக்கத் தளங்கள், கான்டைனர் தளபாடங்கள் இவையெல்லாம் சேர்ந்து எங்கிருந்தும் உடனே ஏவ முடியும் என்ற திறனை உருவாக்குகின்றன. எம்ஐஆர்வி அமைப்பு ஒரே தொடக்கத்தில் பல இலக்குகளை தடாக தடாக அடைகிறது. தற்காப்பு உளவுத் தளங்கள், கண்காணிப்பு ரேடார்கள், ஏமாற்றத் தளங்களுடன் கூடிய முழு கட்டமைப்பு இன்று இந்தியாவிடம் உள்ளது.
இது எல்லாம் காகிதத்தில் எழுதப்பட்ட கனவல்ல, நிலத்தில் நிற்பவை. இந்திய போர்த்துறை விமானங்கள் சுகோயி, ரஃபேல் வானிலிருந்து அணு தடுப்புத் தாக்குதலையும் செய்யக்கூடியவைகள். கடலின் அடித்தட்டில் மறைந்திருக்கும் ஐ என் எஸ் அரிகந்த் போன்ற அணுசக்தி நீர்மூழ்கிக் கப்பல்கள் கடலிலிருந்து பதிலடி கொடுக்கக்கூடியவைகள். நிலத்திலிருந்து அக்னி வரிசை நேரடியாக பதில் அளிக்கக்கூடியவை. இதன் பெயர்தான் அணு முக்கோணம். நிலம், வான், கடல் மூன்றின் ஒருங்கிணைந்த தடுப்பு. ஆத்மநிர்பர் பாரத், தற்சார்பு இந்தியா என்று முதல்வர் கொடுத்த முழக்கம் அப்பொழுது சிலருக்கு வெறும் ஸ்லோகன் போல் அமைந்திருக்கலாம். இன்று அந்த முழக்கம் நம் கையில் இரும்பாக மாறியுள்ளது. அக்னி வரிசை, பிரம்மோஸ் அதிவேக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, தேஜஸ் போர் விமானம், அர்ஜுன் பிரதான போர் டேங்க், இந்தியாவில் உருவாக்கப்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஐ என் எஸ் விக்ராந்த், இவையெல்லாம் நாம் நம்மைத்தானே காக்கும் நாடு என்ற செய்தியின் சில்மிஷமான சின்னங்கள். முன்னால் நாம் பல நாடுகளிடமிருந்து விலையுயர்ந்த ஆயுதங்களை வாங்கிக் கொண்டோம். இன்று பல நாடுகள் இந்தியா தயாரிக்கும் அமைப்புகளை வாங்க வரிசையில் நிற்கின்றன. பிரான்சும் ஆர்மேனியாவும் இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட பல ராக்கெட் அமைப்புகளை ஏற்கனவே உடன்படிக்கையில் எடுத்துள்ளன. பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகள் பிரம்மோஸ் மீது அக்கறை காட்டுகின்றன. இந்த மாற்றம் ஒற்றை நாளில் நிகழ்ந்தது அல்ல, காகிதத்தில் தோன்றிய ஓவியமாகவும் இல்லை. ஆய்வுகூடத் தரையில் விழுந்த ஆயிரம் தோல்விகள் இலக்கை அடையும் ஒரு வெற்றியின் காலணி. அந்த காலணியே இன்று நாட்டுக்கு அணியா அங்கியாக கிடைத்திருக்கிறது. எனவே நண்பர்களே, இப்போது உங்களுக்கு சுலபமாக புரிய வேண்டும், ஏன் அமெரிக்கா மன அழுத்தத்தில் தனது உளவு விமானங்களை வானத்தில் தூக்குகிறது? ஏன் சீனாவின் யுவான்வாங் கண்காணிப்பு கப்பல் திடீரென இந்த பெருங்கடலில் மிதக்கிறது? ஏன் முழு உலகமும் வங்காள விரிகுடாவை நோக்கி திரும்பியது? காரணம் இலகு. இந்தியாவின் சமீபத்திய நோட்டம் ஒரு காகிதச் செய்தி அல்ல, அது எதிரிகளுக்கான ஒரு உறுதியான எச்சரிக்கை. இந்தியாவுடன் விளையாடும் விளையாட்டு இனி சாத்தியமில்லை என்ற சொற்களை அது அமைதியான தொனியில், ஆனால் இடிக்கிற உறுதியுடன் சொல்லுகிறது. அக்னி போன்ற ஆயுதங்கள் மகாகாளின் தாண்டவம் போல தேவைப்பட்டால் எழுந்து செல்லும். ஒரு முறை எழுந்தால் எதிரி உருவாக்கிய கட்டிடங்களை ஒரு நொடியில் தூளாக்கும். ஆனால் இந்தியா அந்த தாண்டவத்தை தொடங்குவதற்காக ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதை மறக்க வேண்டாம். அந்த தாண்டவத்தின் இரைச்சல் போரை தடுக்க, அமைதியை காப்பதற்காகவே. எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாத அறிவிப்பு இந்தியாவின் உஜ்ஜுவலமான, பிரகாசமான எதிர்கால அறிவிப்பாகவே வாசிக்கப்படுகிறது. நாம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகியோருடன் ஒரே மேடையில் நின்று பேசுகிறோமா?
என்று யாராவது கேட்கிறார்கள் எனில், இந்த ஒரு வரியை மட்டும் காட்டிச் சொல்லுங்கள். உலகம் இன்று இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வையும் கண்ணோட்டத்தில் வைத்திருக்கிறது. அதற்குக் காரணம் பயம் அல்ல, மரியாதை. இந்த மரியாதையை நம் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், படைவீரர்கள், வழிநடத்துனர்கள் சேர்ந்து சம்பாதித்துக் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது ஒரு வரியில் முடிப்போம். இந்தியாவின் வலிமை யாரையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, யாரும் நம்மை காயப்படுத்த முடியாதபடி தடுக்குவதற்கே. யாராவது எல்லை தாண்டி சாகசம் செய்ய நினைத்தால் பதில் இருக்கிறது. புது தலைமுறை துல்லியத்தில், புது தலைமுறை தடை நேயாக்கத்தில். இந்த வளர்ந்து வரும் சக்தியில் உங்களுக்கு பெருமை இருப்பின், உங்கள் உள்ளத்திலிருந்தே ஒரு ஜெய் ஹிந்த் எழுப்புங்கள். உலகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்தியா இனி யாருக்கும் தலை குனியாது. சமமான மரியாதையையும் சமமான அமைதியையும் தான் கோருகிறது. ஜெய் ஹிந்த்!